Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவர் வந்து திடீர்னு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவருடைய சொத்து வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த காலத்தில் சொத்து பிரச்சனை தான் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை வந்துச்சுன்னா அது சொத்துக்கான சண்டையாக தான் இருக்கும். சொத்து வைத்திருக்கும் நபர் வந்து அவர்கள் விரும்பியவருக்கோ சொத்தை வந்து தரலாம் அப்படிங்கிறத வந்து இந்திய சட்டம் வந்து சொல்லுது. பொதுவாக ஒருவர் இறப்பதற்கு முன்னாடி உயில் எழுதி வைத்துமே அதில் அதிக பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி இருக்கும் நிலையில் உயில் எழுதாமல் ஒருவர் வந்து திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும். இறந்தவரின் மனைவிக்கு சொந்தமாக தாய்க்கு சொந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல குழப்பங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒருவர் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவரோட சொத்து யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இன்றைய காலத்தில் வந்து மகன் இறந்து விட்டான் அப்படின்னா அவருடைய சொத்துல வந்து தாய் உரிமை கொள்வதில்லை. ஆனால் இதனால் சிலர் வந்து முதியோர் இல்லத்துக்கு கூட போய் இருக்க சூழல் இருக்குது. ஒவ்வொரு தாயும் தனது மகன் சொத்துல உள்ள உரிமைகளை அறிந்து வச்சுக்கிறது வந்து கரெக்டு. ஏன் அப்படின்னா 1956ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி மகனின் சொத்தின் மீதான உரிமை தொடர்பான சில விஷயங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்திய வாரிசு உரிமை சட்டம் 1956 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவர் உயில் எழுதாமல் இறந்துட்டாங்க அப்படின்னா அவருடைய சொத்து முதல் வகுப்பு வாரிசான அந்த இறந்தவரோட மகன், மகள், மனைவி மற்றும் தாய்க்கு தான் வந்து மொத்தம் இந்த 4 பேருக்கும் வந்து போய் சேரணும்னு தான் வந்து இந்திய சட்டம்னு சொல்லுது. ஆனால் சில தாய்மார்கள் வந்து பல காரணங்களால் தனது சொந்த மகனின் சொத்துல வந்து பங்கு கொள்றதில்ல. மகனின் சொத்துல தாய்க்கும் உரிமை உள்ளது அப்படின்னு வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருவர் திடீர்னு இறந்து விட்டால் அவருடைய சொத்தானது அவருடைய குழந்தைக்கும் மனைவிக்கும் கிடைக்கும் பங்கின் அளவிற்கு அவருடைய தாய்க்கும் கிடைக்கணும் தான் வந்து இந்திய கவர்மெண்ட்டோட ரூல்ஸு. அதாவது சப்போஸ் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அதாவது திருமணம் ஆகாமல் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, திருமணம் ஆகாத ஒருவர் வந்து இறந்து போயிட்டார், அவருடைய பேரில் இருக்க சொத்து வந்து முதல் வாரிசான அவருடைய தாய்க்கு தான் போகும். அவரும் இல்லாத பட்சத்தில் இரண்டாவது வாரிசான அவருடைய தந்தைக்கு வந்து அந்த சொத்து வந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வாரிசுரிமை சட்டம் வந்து சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.